இந்த இடம் தகுதியான இடமான அவங்க கட்சியில இருக்கிற நிர்வாகம் விஜய் சாருக்கு தெரியாது அவருக்கு விஜய் வேலசாமி முறை கருவில எங்க இருக்கு அந்த பொறுப்பேற்று இந்த இடத்த ஓகே பண்ண மாட்டீங்களா முதல்ல அவன் மேல பேச போட்டு அவனும் உள்ளத நாளைக்கு இது மாதிரி ஒரு மீட்டிங் நடக்காம இந்த மாதிரி அரசியல் கட்சி மீட்டிங் இனிமேல் போனா குடும்பத்துக்கு அவனுக்காவது பத்து லட்சம் தேவைன்னா போங்க ஆனா வாங்குறதுக்கு நம்ம இருக்க மாட்டோம் எவ்வளவு வாங்கிட்டு போவோம் நம்ம கொடுத்துறோம் அதுக்கு இஷ்டப்பட்டா நீங்க மீட்டிங் இன்னொரு செம்லி ஆடு கூட்ட மாதிரி இருந்தவங்க வச்சுக்கோங்க நம்ம வாழ்றதுல வேஸ்ட் நம்ம எல்லாம் எவ்வளவு ஒரு கிள்ளுக்கிற யூஸ் பண்றாங்க இந்த மீட்டிங் வந்துருக்கு அதாவது இத்தனை படிச்சு எவ்வளவு கேவலமா இன்னைக்கு கருரை பாக்கறதுனால கொண்டு வந்து விட்டாங்க இவங்க எல்லாம் படிச்சவனானு கேக்குறான்னு காலையில இருந்து நியூஸ்ல அவ்வளவு கேவலமா இங்க இருக்கிற பிள்ளைங்க இங்க இருக்கிற விஷய பாக்க வரமாட்டாங்களா யாரு நம்ம குழந்தைகளோட வரக்கு அறிவில்லையான்னு கேக்குறீங்க இங்க பக்கத்து வீட்டு பிள்ளைங்க விஷய பாக்காதா சார் யார் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க சம்பவம் நடந்தது யார் மேல குற்றங்கறத விட கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார் எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது சார் நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும் திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார் இருப்போம்